அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லுமா.
ஒரு மனிதனை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு வந்து ஆசிரியரோட பங்கு வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்னு நம்ம நிறைய தடவை நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஆசிரியர்களே வந்து சில தவறான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த சமுதாயம் எப்படி சீர்படும்?
இது ஆசிரியர்கள் மட்டும் குறை சொல்ல முடியாதும்மா, பெற்றோர்களையும் குறை சொல்லணும்.
ம் ம்
ஒரு நம்ம பிள்ளைங்க, நம்ம என்ன நினைக்கிறோம், ஆஹா என் பிள்ளைங்க ஒரு தவறும் செய்யாதுங்க அப்படின்ற குருட்டு நம்பிக்கையை நம்ம உண்டாக்கிக்கிறோம்.
ம் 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 ம்
அது இருக்கக்கூடாது.
ம்
எல்லா பிள்ளைகளும் உலகத்தில் ஒன்று தான். எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசைகள் வரும். ஆசைகள் வரும்போது அது கெடும்.
ம்
அப்போது பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா அதை கண்காணிக்கணும். எங்கே போகுது, எத்தனை மணிக்கு போகுது, எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு கண்காணிக்கணும்.
ம்
அவன்தான் பெற்றோர்கள்.
சரி.
இல்லைங்க என் பசங்கள்லாம் அப்படி இல்லைங்க, என்னத்துக்கு ஒன்றா போவாங்க, ஜாலியாக வருவாங்க அப்படின்னு விட்டீங்கன்னா அப்புறம் அது ஜாலியாக போகும்போது நீ ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இது ஆசிரியருங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க.
ம்
இது கேப்பார் மேப்பார் இல்லாத வருது, நேரங்காலம் இல்லாத வருது, இதை பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற முடிவுக்கு அவன் போகிறான்.
ம் ம்
அவனும் தவறு. இந்த மாணவர்களும் யோசிக்கணும், நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம், படிக்க வந்திருக்கிறோம்.
ம்
நம்ம படிச்சுட்டு நம்ம ஒரு தொழிலை தேடணும். நம்ம படிச்சுட்டு நம்ம தாய் தப்பன் பேச்சை கேட்டு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம் ம்
நம்ம குடும்பத்தை நம்ம நடத்தணும் அப்படின்ற எண்ணம் அதுங்களுக்கும் வரணும்.
ம் ம்
அப்போது அதுங்களும் நல்லா இருப்பான், ஆசிரியரும் நல்லா இருப்பான்.
ம்
அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க எத்தனை மணிக்கு போகுது, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருது, எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு தாய் தப்பனும் ஒரு கண்டிப்பு இருக்கணும்.
ம்
அந்த கண்டிப்பு இல்லாத சுதந்திரன்ற முறையில் அந்த குழந்தைங்களை விட்டீங்கன்னா அது சுதந்திரமாக செய்யும்போது பாதிப்பு உங்களுக்கு தான். அதனால் இது எல்லார் மேலேயுமே தவறு இருக்குதுமா. ஒரு சாரார் மேலே தவறு சொல்ல முடியாது, பசங்க மேலே மட்டும் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆசிரியர்கள் மேலே மட்டும் குறை சொல்ல முடியாது, தாய் தப்பு மேலே மட்டும் குறை, எல்லாருக்கிட்டும் தவறுகள் இருக்குது.
ம் ம்
அது சீர்திருத்துறது கொஞ்சம் கடினம். அதனால் சமூகம் அப்படி தான் இருக்கும்.
ம். ஐயா, இந்த காலகட்டத்தில் வந்து இளைஞர்கள் வந்து நம்ம நம்ம பழமையான உணவு முறை கடைபிடிக்கிறது இல்லை. இப்போ எதை வேணா சாப்பிட்றாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ உங்களை கேட்டால் நீங்கள் எந்த மாதிரியான உணவு முறை வந்து மக்களுக்கு வந்து நல்ல உடல் நலமும் மனநலமும் தரும்னு நீங்கள் சொல்வீங்க ஐயா?
சாத்வீகமான உணவு வழக்கங்கள் இருந்ததுன்னா உன்னுடைய வாழ்க்கை சாத்வீகமாக இருக்கும், உன் உடல்நிலை நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
இப்போ ஒரு ஆடு இருக்குது, அதுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துக்குது அந்த ஆட்டுக்கு.
ம்.
அந்த ஆடு விற்கிறவன் என்ன பண்ணுறான், இது இருந்தால் செத்து போயிடும், அப்புறம் துட்டாவாது இது.
ம். ஆமா.
அப்போ இப்போ அறுத்து விற்றாதான் இது துட்டாகும். அந்த நோயோடு அதை அறுத்துட்டான்.
ஓ!
நீ என்ன பண்ண, போய் 3 கிலோ வாங்கிட்டு வந்து ஆக்கி நல்லா குழந்தைங்களுக்கு நம்மளும் சாப்பிட்லான்னு போட்டுக்கினேன். அப்போ அதில் இருந்த நோய் உனக்கு வரும் இல்லையா?
நிச்சயமா.
தானே பறவை காய்ச்சல் வந்தது, குருவி காய்ச்சல் வந்தது, எறா காய்ச்சல் வந்ததுன்றது இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
அதே மாதிரி கோழிகள் இருக்குது, அதுக்கு பல வியாதிகள் வருது. அப்போ அதை சாப்பிடும்போது அந்த வியாதிகள் உனக்கு தான் வரும். அது ரத்தத்தில் அந்த எதை நீ சாப்பிட்டியோ அதுதான் ரத்தமாக மாறுது.
ம்.
அந்த ரத்தத்துக்கு ஏற்ற மாதிரி தான் விந்து வருது, விந்துக்கு ஏற்ற மாதிரி தான் குணம் வருது.
ம்.
அப்போது எந்த உணவை நீ சாப்பிட்றியோ அந்த உணவுல இருந்து தான் உன் சக்தியே பிறக்குது.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி குணாதிசயங்கள் தான் இருக்கும். சாத்வீகமான உணவுகள், கறி, இந்த காய்கறி, கீரை வகைகள், தயிர், மோர், இதையெல்லாம் நீ சாப்பிட்டு பழகும்போது, ரசம், சாம்பார் இந்த மாதிரி சாப்பிடும்போது உனக்கு சாத்வீகமாக மூர்க்க குணங்கள் வராது, சாத்வீகமான குணங்கள் வரும்.
ம். ம். ம்.
அப்போ உன் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், உனக்கு நோய் நொடி அதிகமாக தாக்காது.
ம்.
ஆனால் நீ வாய் ருசிக்கோசம் கண்டது ஆய துண்ணு போட்டு போய் ஹோட்டலில் எது எது விற்கிறானோ அதெல்லாம் வாங்கி துண்ணு போட்டு, ரோட்டில் எது எது இட்லி வச்சுக்கின்னு விற்கிறானோ அதெல்லாம் வாங்கி துண்ணு போட்டு வந்து எனக்கு வயிறு நோவுது, உடம்பு சரியில்லை, குடல் கெட்டு போச்சுன்னா கெட்டதான் செய்யும்.
ம்.
இதுக்கு யார் காரணம்? நீயே தானே உன்னுடைய தீமைக்கு காரணம்.
ம்.
பின்ன அதுக்கு யார் என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் மாற்ற முடியாது.
ஐயா, இப்போ வந்து தாம்பத்தியத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அதுல முக்கியமான பிரச்சனை வந்து விந்து உற்பத்தி வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. விந்து உற்பத்தியில வந்து குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போக்குறதுக்கு வந்து ஏதாவது பயிற்சிகள் இருக்கா, இல்ல உணவு முறைகள் இருக்கா?
பயிற்சிகள்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. அதுக்கு உணவு முறைகளும் வைத்தியம், நாட்டு வைத்தியங்கள் பண்ணால் அதுக்கு சீர் பண்ணிக்கலாம்.
சரி.
அப்புறம் இந்த ஐயா சொல்லியிருப்பார் ஒரு பாட்டில், காகத்திற்கும் பிராணனுக்கும் என்ன சம்பந்தம்?
நாதத்துக்கும்
காகம் காகம் இருக்கு இல்லையா, காக்கா காக்கா, ஆமா, அதான் காகத்திற்கும் பிராணனுக்கும் என்ன சம்பந்தம்?
காக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே போல சனிக்கும் பிராணனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு மனுஷனுக்கு ஆயுள் காலம் எவ்வளவு அப்படின்னா வேற எந்த கிரகத்தையும் பார்க்க மாட்டாங்க. சனி கிரகம் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் அவர் எவ்வளோ காலம் இந்த பூமியில் வாழ்வார்னு பார்த்து சொல்லுவாங்க. அப்போது அந்த கிரகம் எப்படி இருக்கும்னா கரு நிறத்தில் இருக்கும். நேற்று ஒருத்தர் பாடம் வாங்கினார். பாடம் வாங்கிட்டு சொல்கிறாரு, சாமி சனி கிரகம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஒரு கிரகத்தை பார்த்தேன் சாமி. அப்போ அவர் எங்கே போய் வந்துக்கிறாரு? சனி கிரகத்துக்கு இன்றைக்கி டெக்னாலஜியோடு நம்ம ராக்கெட்டில் பயணம் பண்ணோம்னா எவ்வளோ காலம் ஆகும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு பாடம் வாங்கணும்னு அவர் சொல்கிறாரு, சாமி சனி கிரகம் என் முன்னாடி வந்து சுத்து சாமி.
சரிங்களா? அப்போ ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி ஜாதகத்தில் யாரை சொல்லுவாங்கன்னா சனி கிரகம். நமக்கும் ஆயுளை குறிக்கும், அந்த நிறம் வெளிப்படுத்தும் அப்படின்னா அது கருநிறம்.
ஆமாம்.
அதனால தான் என்ன பண்ணுவாங்க, காக்காய்க்கு இப்போ சனியத்தில் ஒரு தோஷம் இருக்குதுன்னா காக்காய்க்கு போய் சோறு வைக்கணும், எள்ளும் சாதத்தையும் கலந்து காக்காய்க்கு போய் எடுப்பா, சரியா போடா, பரிகாரம் தான், வேற எதுவும் பரிகாரம் இல்லை. அப்போது அந்த சனீஸ்வரனோட வாகனம் அது ஒரு அடையாளமாக சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் பயணம் பண்ணி போனோம்னா அங்கே காணக்கூடிய காட்சி, இந்த காக்கா எப்படி இருக்குதோ அந்த மாதிரி காட்சிகள்லாம் அங்கே வரும். அது போன இடம் நாம் சனி கிரகத்துக்கு போயிருக்கோம் நம்ம அர்த்தம்.
சரி
அப்போ அங்கே போனால் என்னம்மா ஆகும் அப்படின்னா நம்மளோட ஆயுள் நீளும். பாடத்தில் நம்ம மூச்சை விரயம் பண்ணுறதே இல்லைங்க. மூச்சை விரயம் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே ஓட்ட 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 என்னாகும், நம்மளோட ஆயுள் நீளும். அதை வெளிப்படுத்தக்கூடிய வண்ணம் தான் அந்த கருமை, அதுக்கான அடையாளம் தான் அந்த காகம்.
சரி.
சிலருக்கு காகமே முன்னாடி வந்து உக்காந்துக்கிற மாதிரியே இருக்கும், அப்படிலாம் நடந்திருக்கு.
ஆமாம். சரி
அப்போ அது எதை குறிக்குது அப்படின்னா நம்மளோட ஆயுளை குறிக்குது.
சரி.
அந்த பூரண ஆயுளை அது காட்டுது. உன் ஆயுளுக்குள்ள எதை நீ இலக்காகிறோ அதை நான் சாட்சி காட்டுவேன், உனக்கு துணையாக வருவன்றதை சாட்சியாக தான் அந்த கரும் நிறத்தை காட்டுகிறாங்க சாமி, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி. அப்புறம் இந்த உலகத்தில் பார்த்தா அண்டம் ஆகாயத்துக்கு அடக்கம், ஆகாயம் வாயுவுக்கு அடக்கம், வாயு தேய்வு கடக்கம், தேய்வு நாதத்துக்கு அடக்கம், நாதம் விந்து கடக்கம், விந்து சக்தி கடக்கம், சக்தி சிவனுக்கு அடக்கம், சிவன் யாருக்கு அடக்கம்?
ஆமாம், நல்ல கேள்வி. ஒன்று ஒன்றுத்துலேருந்து ஒன்று ஒன்று பிறகுதுப்பா.
ஆமாம்.
அந்தரத்தில் ஒன்றுமாய், அசைவு கால் இரண்டுமாய், சிந்தனையில் மூன்றுமாய், சிறந்த கால் அப்புமாய், ஐந்து பாறையில் ஐந்துமாய், அளவிறந்த சோதியை சிந்தையில் தெளிந்த மாயம் யாவர் காண வல்லீரோ. எப்போ ஆகாயத்திலிருந்து காற்று வருது, காற்றுலேருந்து நெருப்பு வருது, நெருப்புலேருந்து நீர் வருது, நீர்லேருந்து மண் வருது. இப்படி எல்லாத்துக்குள்ளுமா இருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கக்கூடிய நீ எதுக்குள்ளே வந்தன்றதை இப்போ அவர் கேட்குறாரு. அதுக்கு காரணம் யாருன்னா மனம். இந்த மனம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இவ்வளோத்தையும் எனக்கு பார்த்து பகுத்து பார்க்கக்கூடிய சக்தி வேற ஒரு பொருளுக்கே இல்லை. அப்போ நான் அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னா இந்த மனசை வச்சு தான் இவ்வளோத்தையும் நான் அனுபவிக்க முடியும். அப்போது இறைவன் எப்படி இருக்கிறான், இறைவன் எதுவாக இருக்கிறான்றதை காட்டிக்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னா மனம்தான். நம்மளை கெடுக்கக்கூடிய ஒரு பொருளும் மனம்தான். கையால் தெரிஞ்சால் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளும் அதுதான். நம்மளை எது காக்குதோ அந்த பொருளை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளும் இந்த மனசுக்குள்ளேயே அடக்கம். மனம் இருக்கிற வரைக்கும் தான் நானும் அவனுமாவே இருக்கிறோம். மனம் இல்லைன்னு சொன்னால் இப்போ சொன்னீங்களே சிவன் எதுக்குள்ளே ஒடுக்குன்னா நான் அவனாக மாறி அவனுக்குள்ளே நான் ஒடுக்கமாயிடுவேன். ஆறு ஒரு இருக்கிற வரைக்கும் கங்கை யாருன்னு சொல்கிறோம். எது வரைக்கும் சொல்லுவான்? கடலை கலக்கிற வரைக்கும் அந்த கங்கை. கடலில் கலந்த உடனே அங்கே கங்கை கிடையாது, காவேரி கிடையாது, சரஸ்வதி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்?
கடலில் போய் கலந்துருச்சு. அப்போது எதுவாக இருக்கும்? சீவன் சிவமாக ஆகிற வரைக்கும் அந்த ஆகிற அந்த ஒரு நொடி வரைக்கும் மனம் வேணும். ஆனால் மனம் இல்லை. மனம் இல்லாத போது கடவுளுக்கு வேலை இல்லை. ஏன்னா நான் அதுவாக மாறி இருக்கேன், அது எனக்குள் ஒடுங்கி இருக்குது. சரிங்களா? அதுதான் சார்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.